உங்க கூட தான் வந்தாரு. ஹலோ நிலா.
சோழன் இன்னும் வீட்டுக்கு வரல. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. இது பக்கம் இருக்கு. உள்ள ரத்தம் வருது. யார் என்ன ஓடி வரீங்க? அண்ணே, அண்ணே,
இன்னைக்கு அய்யனார் துணை சீரியலில் சரியான promo தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, சோழனை கடத்திட்டு போகிறத வந்து பல்லவன் பார்த்துருவாங்க. நிலாவும் அந்த டயத்தில் ஃபோன் அடித்து, இது மாதிரி சோழன் வீட்டுக்கு வரல, என்னாச்சுன்னு தெரில, ஃபோன் அடித்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிற மாதிரி வீட்டில் சொல்லிடுவாங்க. அவங்க போயிட்டுருக்கையிலேயே ஒரு காருக்காரன் சோழனோட தம்பியை வந்து இடிச்சு தள்ளிடுவாங்க. அந்த காருக்குள்ள தான் சோழன் இருப்பார். சேரன் வந்து, யார் இவ்வளோ ஸ்பீடாக கூட்டிகிட்டு போறீங்களா, யாரா நீங்கிற மாதிரி அவங்க அடிச்சு கேட்கையில பல்லவன் வந்து காருக்குள்ள இருக்க சோழனை பார்த்துருவாங்க. அண்ணன் சோழனன் உள்ள இருக்கா அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் பைக் எடுத்துட்டு போவாங்க. ஒரு வழியா வண்டியை மறைச்சி சண்டை போட்டு 4 பேரும் சும்மா அதிரடியான சீனோட சண்டை போடுவாங்க. செம்மையா இருந்தது promo, பாருங்க.